यदा यदा हि धर्मस्य।
ஒட்டுமொத்தமா சைன்யத்துல இருக்கக்கூடிய யானை குதிரை ஒட்டகங்கள் மனுஷால் அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னா இது யாரோ பிரம்ம வித்து கிட்ட அபச்சாரப்பட்டாதான் இந்த மாதிரி நடக்கும்னு ராஜா என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னா அந்த புத்த கலைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள சவணர் அற்புதமான ஒரு தபஸ்ல இருக்கார். தபஸ்வி கண்லேன்னு அப்படியே ரத்தம் வடியுது. தீர்த்தா மாதிரி எழுந்துட்டா 3 பேரும் ஒரே மாதிரி சாட்சாத் மன்மத மன்மதர்களா இருக்கா. இதுல யார் சவணர்னே கண்டுபிடிக்க முடியும். தேகத்துல நமக்கு அதே போன்று பொலிவு உண்டாக்கக்கூடிய மருந்து இந்த மருந்து சவனப்பிராசுன்னு பேர் வச்சிருக்கா. அதுக்கு பிருகு மகரிஷியினுடைய வம்சத்தில் பிறந்த ருரு என்பவர் உன்னை அடிக்க வருவர். அவர் வரும்பொழுது உன்னுடைய இந்த பிளாஷ்பேக் கதையை சொன்னையானால் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்படும். ஜரத்காரு அப்படின்னு ஒரு முரட்டு சிங்கிள் கதை இது. முரட்டு சிங்கிள் இன் மகாபாரதம். கல்யாணமே படிக்காத ஒரு ஒருத்தர், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு ஒருத்தர். ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ரீசன் இருக்கு. அவர் பிருகு வம்சத்தை சேர்ந்தவர். அப்ப பிருகு வம்சத்தின் கதையை ஆரம்பிக்கிறார். பிருகுர்வை வாருணிஹி வேதம் சொல்றது, பிரம்மதேவர் வருணன் செய்த யாகத்தில் பிருகுவை உண்டாக்கினார். பிருகு என்பவர் பர்கஹான்னு பேரு. பர்கர் இல்ல, தின்ற ஐட்டம் இல்ல சுவாமி, இது தேஜஸ் ஐட்டம், காயத்ரி மந்திரம். பர்கஹா பர்கஹானா பர்கர் பர்கர்னு காது உள்ள போடுது உங்களுக்கு. அந்த பிருகு என்னும் ஒரு மகர்ஷி, அவர் வருணனுடைய யாகத்தில் ஆவிர்பவித்தவர். அந்த பிருகுவிற்கு புலோமயிடத்தில் பிறந்தவர் சவணர் மகர்ஷி. இந்த உடம்புல சக்தி வரணும், புஷ்டி வரணும் அப்படின்னா ஒரு லேகியம் கொடுக்கிறாளே, சவன பிராஷ் அப்படின்றாளே, அதாவது சவணர்ன்ற மகரிஷி நல்லா தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி உடம்பெல்லாம் அப்படியே ஒலந்து போயிடுத்து. அவர் உடம்புக்கு மேல அப்படியே புத்து மூடிடுச்சு. நல்லா உடம்புக்கு மேல புத்து மூடிடுத்து. சுகன்யான ஒரு ராஜகுமாரி, அவள் ஒரு நாள் காட்டுக்கு வந்தா. அந்த புத்து வழியா 2 டார்ச் மாதிரி வெளிச்சம் மட்டும் தெரிஞ்சுது. அவன் நினைச்சிட்டா யாரோ செல்போன் ஆன் பண்ணி வச்சிருக்கா போல இருந்தது உள்ள.
வெளிச்சம் தெரிகிறது என்ன, ஒரு குச்சி எடுத்து அது உள்ள விட்டா புத்துல ரெண்டு வெளிச்சம் தெரிஞ்சது. அத குச்சியால குத்தினா, குத்தின உடனே அதுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சிடு. ஐயோ பயந்து இந்த பொண்ணு, சின்ன பொண்ணு சுகன்யா குச்சியை போட்டு ஓடி போயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, ராஜா வேட்டைக்கு வந்திருக்கான், ரதகஜ துர்க பதாதிகளோடு வந்திருக்கான், எல்லா சைன்யமும் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மலக்கட்டு ஏற்பட்டுடுத்து. மலமூத்திர விசர்ஜனம் ஒத்தராலையும் பண்ண முடியல, கத்தீட்ரல் கூட போட முடியல. ஒட்டுமொத்தமா சைன்யத்துல இருக்கக்கூடிய யானை குதிரை ஒட்டகங்கள் மனுஷால் அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னா இது யாரோ பிரம்ம வித்து கிட்ட அபச்சாரப்பட்டாதான் இந்த மாதிரி நடக்கும்னு ராஜா என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னா என்ன அபச்சாரம் நடந்ததுன்னு தெரியல, யாரை கேட்டாலும் யாரும் சொல்லல. கடைசியில சுகன்யா பயந்து பயந்து அப்பா கிட்ட விஷயத்த சொல்றான். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் நானு, அந்த ரத்தம் வந்தது என்னன்னு தெரியலன்னா எந்த இடம்னு அழைச்சின்னு போறா. அந்த புத்த கலைச்சி பார்த்தா உள்ளுக்குள்ள சவணர் அற்புதமான ஒரு தபஸ்ல இருக்கார். தபஸ்வி கண்லேன்னு அப்படியே ரத்தம் வடிகிறது. விழுந்து சேவிச்சான் ராஜா, பிராயச்சித்தம் பண்ணினான். மகர்ஷே பிரம்மவித்திரிடத்துல அபச்சாரப்பட்டுட்டோம், பெரியோர்களிடத்துல அபச்சாரப்படக்கூடாது. இப்பெல்லாம் சர்வசுலபமா பண்றோம் நம்ம. பெரியவர்களை லட்சியமே பண்றதில்லை, வந்தவாளை உபச்சாரம் கூட பண்றதில்லை, எழுந்து கூட போய் வான்னு சொல்றது இல்லை. போன தடவை ஒரு உபன்யாசத்துல கூட சொன்னேன், அவன் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்குது பசங்க, இந்த குனிஞ்ச தலை நிமிராம உட்காந்துருக்குன்னு அர்த்தம், கையில போன் இப்படியே உட்காந்துருக்குன்னு அர்த்தம். ஒரு அடக்கத்தினாலாம் ஒண்ணும் குனிஞ்ச தலை நிமிராம இல்ல. பெரியவா வந்தான்னா அப்படின்றதுக்கும் எழுந்து கூட வான்னு சொல்றது இல்ல. அவர் உட்காந்துக்கிறார். உட்கார்ந்தோடனே 2 செகண்ட்ல உள்ள இருந்து எஜமானர் வந்தார். நான் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? பையன் மெசேஜ் அனுப்பிச்சான். இது வெளில நோண்டிட்டு இருக்குது, அது உள்ள நோண்டிட்டு இருக்குது. இப்ப ரிசப்ஷன் அப்படிதான் இருக்கு லோகத்துல. டாடி சம்படி is here அப்படின்னு அவன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், அதை பார்த்துட்டு அவர் வந்திருக்கார். இல்ல இப்படி இப்படி உட்கார்ந்து அதை பார்த்துட்டே இருக்க மாதிரி அவர் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கான். இதுதான் வந்து எதிர உட்காந்துருக்குதுன்னு அர்த்தம். இப்படி ஆயிடுத்த லோகம். வரவாளை எழுந்து அவளை சேவிச்சு அபிவாதனம் பண்ணி அவளுடைய ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதை விட்டு போயிடுது. இப்ப ராஜா சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சான் சவணர். அனுகிரகம் பண்ணுங்க சுவாமி, பெரிய அபச்சாரம் இருந்துருது, இதுக்கு பரிகாரம் என்ன, என்ன பரிகாரம், என்ன பிராயச்சித்தம் தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கட்டும், என் பொண்ணு ஒருத்தி பண்ணின குற்றத்தினால இத்தனை பேர் கஷ்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் சுகம் வரணும், என் பெண்ணை உமக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். சாதாரணமா நெத்திக்கிட்டு பிள்ளைகளையே பொண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இப்ப சந்தியாவந்தனம் பண்றேன்னு சொன்னான்னா அந்த பையனுடைய கல்யாணம் நடக்கவே நடக்காது லைஃப்ல. அவன் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை, சாயங்காலம் நான் சந்தியாவந்தனம் பண்ணுவேன் ஆபீஸ்ல இருந்து வந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா ரிஜெக்டட், போச்சு அவன் லைஃப், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கச்சே இந்த சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி இருக்காரு இவர். உள்ள மொத்தம் எலும்பு கிலும்பு தோலுமா போய் மொத்தம் அந்த புத்து மூடி அரிச்சு கிடக்கிறத கரையான். அவருக்கு தம் பெண்ணு சுகன்யா ராஜகுமாரி எப்படி இருப்பா, அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு ராஜா சொன்னான்னா ராஜா எவ்வளவு நெஞ்செழுத்தக்காரன். இவ ஒருத்தினால தன் பெண்ணு பண்ணின ஒரே ஒரு குற்றத்தினால இத்தனை ஜந்துக்களுக்கு ஜீவராசிகளுக்கு கஷ்டம். அந்த கஷ்டம் நிவர்த்தியான ராஜான்றவன் தன்னுடைய சந்ததிகளை கூட பணைய வைப்பான். ஆனா பிரஜா பரிபாலனத்துல அவன் ஜாகரூகனா இருப்பான். தன் மக்கள் நலத்தை ஆசைப்படக்கூடியவன் ராஜா இல்லை. சரின்னு சவணனை கல்யாணம் பண்ணிட்டாரு. சுகன்யா சவனம் யதான்னு சொன்னார். சுகன்யினிடத்துல சவணருக்கு பிள்ளை பிறந்தது. எப்படின்னா இதே மாதிரிதான் அவர் குமுட்டி, விறகடுப்பு, பித்தளை பாத்திரம், கணத்துல இருந்து ஜலம் தூக்கணும். எந்த பொம்மநாட்டி கல்யாணம் பண்ணிப்பார் சுவாமி? இப்படி இருக்கிறவரை கல்யாணம் பண்ணிட்டு துளி கூட முகம் சுளிக்காமல், குருடர் வேற, இப்ப கண்ணு கொடுத்தே அவதான் முள்ளு குத்தி கண்ணை புடிக்கிட்டாளே, அந்த குருடனுக்கு வாழ்க்கப்பட்டு இருக்கா சுகன்யா. ஒரு நாள் மூஞ்சி சுழிச்சது இல்லை. இதுதான் நம்மளுக்கு தர்மம், அவ்வளவுதான். அந்த தர்மத்தை நாம பரிபாலனம் பண்ணலாம் அப்படின்னு அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் அஸ்வினி தேவர்கள் வரா, சவணர அங்க இருக்கக்கூடிய புஷ்கரணில தீர்த்தாமாட சொல்றா. அஸ்வினி தேவதைகளும் தீர்த்தாமாடுறா, சவணரும் தீர்த்தாமாடுறா. தீர்த்தாமாடி எழுந்துட்டா 3 பேரும் ஒரே மாதிரி சாட்சாத் மன்மத மன்மதர்களா இருக்கா. இதுல யார் சவணர்னே கண்டுபிடிக்க முடியல. அஸ்வினி தேவதைகளுடைய ட்ரீட்மெண்ட் அது. அவர் அந்த சவணருக்கு அவர்கள் ஒரு மருந்தை கொடுத்தா அந்த மருந்தினுடைய மகிமையினால சவணர் புதுப்பொலிவோட தேவகுமாரனை போல ஒரு யுவாவானார். சுகன்யினுடைய உயர்ந்த பாதிவிரத்தியத்திற்கு கிடைத்த பரிசு. ஆகையால் தான் சவணருக்கு அஸ்வினி தேவதைகள் மருந்து கொடுத்து அவர் அந்த தீர்த்தமால வைத்து புதுப்பொலிவை உண்டு பண்ணியதுனால தேகத்துல நமக்கு அதே போன்று பொலிவு உண்டாக்கக்கூடிய மருந்து இந்த மருந்து சவனப்பிராசுன்னு பேர் வச்சிருக்கா அதுக்கு. அந்த சவணருக்கு சுகன்யினிடத்துல பிறந்தவருக்குத்தான் பிரமதி என்பதாக பெயர். பிரமதிக்கு கிருதாச்சி என்பது அப்சரசுக்கு பிறந்தவர் தான் ருரு என்பவர். அந்த ருருவுக்கு பிரமத்வரா என்னும் பெண்ணினிடத்துல பிறந்தவர் தான் சுனகர். அந்த சுனகருடைய பிள்ளைத்தான் சௌனகரான நீர். யாரு? நைமிஷாரண்யத்துல தீர்க்கசத்திர யாகம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சூதபௌராணிகளிடத்துல மகாபாரத கதை கேட்கக்கூடிய சௌனகர். பிருகு வம்சம். அந்த வம்சத்துல ருருவுக்கு பிரமத்வரையினிடத்துல பிறந்தவர் சுனகர். அந்த ருருவுக்கு பாம்புகளை பார்த்தா பிடிக்காது. அதுக்காக இவ்வளவு பெரிய கதை. இப்ப அடுத்த பாம்பு ருருவுக்கு பிரமத்வரையை பார்த்தா பிடிக்காது. ஏன்னா விஸ்வாவசுன்னு ஒரு கந்தர்வன் இருந்தான். அவனுக்கு மேனகையின் இடத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் மேனகைக்கு அந்த பெண் குழந்தையை வளர்க்கறதுல ஆசை இல்லை. அவள் என்ன பண்ணிட்டா, ஸ்தூலகேது என்னும் மகரிஷியினுடைய ஆசிரமத்துல அந்த பெண் குழந்தையை விட்டுட்டு போயிட்டான். அந்த காலத்திலேயே தொட்டில் குழந்தை உண்டு, அல்லது குப்பை தொட்டி குழந்தை உண்டு வச்சுக்கோங்களேன். விஸ்வாவசுவுக்கும் மேனகைக்கும் பிறந்த பிரமத்வரா, பிரமத்வரான்னு அர்த்தம், பிரமதான பெண்ணுக்கு பேரு, வரானா சிறந்தவள், பெண்களுள் சிறந்தவள், நாரீனா உத்தமாவது, பெண்மணிகளுள் சிறந்தவளாக அந்த பெண் விளங்கினதுனால அவளை ஸ்தூலகேதுன்ற மகரிஷி தான் எடுத்து வளர்த்து கொண்டு வருகிறார். அப்பேற்பட்டதான அந்த பிரமத்வரையை பார்த்த பொழுது ருருவுக்கு அந்த பெண்ணிடத்துல ஆசை வந்தது. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார். சரி, எல்லாரும் தீர்மானம் பண்ணிட்டான். வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துல பிரமத்வராவுக்கும் ருருவுக்கும் கல்யாணம் தீர்மானம் எடுத்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரமத்வரா தன் தோழிகளோட ஒரு நாள் காட்டு வழியா எங்கேயோ போறா, இல்ல ஷாப்பிங் போறாளோ தெரியல, போகச்சே அவளை ஒரு பாம்பு கடிச்சு கொடுத்து. பாம்பு கடிச்ச உடனே அந்த ஸ்பாட்லயே அந்த பாம்பு விஷம் தலைக்கேறி அவள் அப்படியே பொத்துன்னு விழுந்தா போயிடுறா. எல்லா மகரிஷிகளும் ஓடி வந்து ஐயோ பிரமத்வராவை பாம்பு கடிச்சிருத்தே, பிரமத்வராவை பாம்பு கடிச்சிருத்தே எல்லாரும் கூப்பாடு போடுறா, கதறா. ருரு மைண்ட் அப்படி மொத்தம் அப்செட், அவரால் முடியல, அந்த சோகம் அவரால் தாங்க முடியல. ரொம்ப ஆசைப்பட்டு அந்த பெண்ணும் அவரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தீர்மானம் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கல்யாணம் நடைபெற வேண்டிய தருணத்துல அடுத்த வாரம் கல்யாணம், ஹஸ்த நட்சத்திரத்துல கல்யாணம்னா இன்னைக்கு அந்த பெண்ணு போயிட்டாளேன்னு ருரு ஒரு இடத்துல ஏகாந்தமா உட்கார்ந்து ஓடு கதறி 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 அழற, சோகம் தாங்கல. அப்ப வாய் விட்டு அவர் புலம்புறார், எதி தத்தம் தபஸ்தத்தம் குரவோ வா மயா யதி சம்யகாராதிதாஸ்தேன சஞ்சீவயது மே பிரியா யதா ச ஜன்ம பிரபிருதி யதாத்மாஹம் திருதௌ விரதः பிரமத்வரா ததாத்யைவ சமுத்திஷ்ட பாமினி கிருஷ்ணே விருஷ்டோ ரிஷிகேஷ லோகேஷே சுரவித்விஷி யதி மே நிശ്ചலா பக்தி மம ஜீவது சா பிரியா. நாம் பால்யத்திலே ஆரம்பித்து வைதிக தர்மானுஷ்டானத்தை ஸ்ரத்தையோட பண்ணினது உண்மையாயிருந்தது என்றார். இதுவரையிலும் நான் என்னுடைய பிரம்மச்சாரிய விரதத்திலிருந்து நழுவாதவனாக அந்த பிரம்மச்சரிய விரதத்துல ஸ்ட்ரிக்டா இருந்தது, ஸ்ட்ரிக்டா பண்ணது உண்மையா இருந்ததுதான். தேவதைகளை எல்லாம் யதாக்கிரமமாக வைதிக கிரமப்படி நான் ஆராதித்தது உண்மையா இருந்ததுதான். பிறவி முதற்கொண்டு கேசவனான வாசுதேவனான அந்த கிருஷ்ணனை தவிர்த்து வேற யாரையும் நான் ஆராதிக்காதது உண்மை, ஆராதித்தது உண்மையா இருந்ததுன்னா, எம்பெருமான வாசுதேவனை தவிர்த்து வேற யாரையும் ஆராதிச்சது இல்ல, கிருஷ்ணனைத்தான் ஆராதிச்சிருக்கேன். இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னா என்னுடைய பிரியை, என்னுடைய காதலி, அவள் உயிர் வந்து எழுந்துகிட்டுமே, உயிர் வந்து எழுந்துகிட்டுமே புலம்புறார், கதர்றார். அந்த பிராந்தியம் வனம் முழுக்க எதிரொலிக்கிறது அவருடைய புலம்பல். எதி தத்தம் தபஸ்தத்துவம் குரவோ வா மயா யதி சம்யகாராதிதாஸ்தேன சஞ்சீவது மம பிரியா. அவ பழைக்க மாட்டாளா, அவ பழைச்சிடக்கூடாதா, அவ பழைச்சிடக்கூடாதா தவியா தவிக்கிறார். அப்போ ஒரு தேவதூதன் வந்தான். ருரு, உம்ம மனைவியை பிழைக்க வைக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி? உன் ஆயுசுல நீர் பாதி கொடுத்தீர்னா அவ பிழைச்சிருவா. பரவாயில்லையா? உன் ஆயுசுல பாதி கொடுத்தா அவ பொழைச்சிருவா. அதுவா சுவாமி, எப்படிதானே பெட்டர் ஆஃப் தானே. அமைஞ்சா பெட்டர் ஆஃப், அமையலனா பிட்டர் ஆஃப், அவ்வளவுதானே, பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இருந்தாலும் நான் என்னுடைய ஆயுசுல இவளுக்கு பாதி கொடுக்கறதுக்கு சித்தமா இருக்கேன்னு ருரு ஒத்துண்டார். அப்படி அவளை கல்யாணம் பண்ணிட்டார். அந்த கல்யாணத்துல அவளுக்கு அந்த ருருவுக்கும் பிரமத்வராவுக்கும் கல்யாணம் நடந்தது. ஆனால் அது முதற்கொண்டு ருரு பாம்புகளை எங்க பார்த்தாலும் அடிச்சார். அவருக்கு பாம்பை பார்த்தாலே வெறுப்பு, பாம்பை பார்த்தாலே கோபம். அதனால எந்த பாம்பா இருந்தாலும் எங்க பார்த்தாலும் கையில ஒரு பெரிய தடியை வச்சு அந்த பாம்பை அடி அடின்னு அடிப்பார், அடிச்சு கொண்டுடுவார். ருரு ஒரு நாள் காட்டு வழியா போயிட்டு இருக்குச்சே, ரொம்ப வயசான அதே சமயத்துல நீளமான ஒரு தண்ணீர் பாம்பு அங்க கீழே படுத்திருந்தது. அதுக்கு டுண்டுபம்னு பேர். டுண்டுபம்னா தண்ணீர் பாம்பு. அது கடிச்சாலும் விஷம் கிடையாது. தடியை ஓங்கிட்டு அந்த டுண்டுபத்தை அடிக்க வந்தார். அது சொல்லிட்டு, நான் என்னையா உனக்கு தப்பு பண்ணிட்டேன், என்ன அடிக்காதேன்னு. பாம்பை பார்த்தா நான் அடிப்பேன், அது தண்ணி பாம்பு பார்த்தாலும் அடிப்பேன், எனக்கு அதுதான் விரதம்னு. இல்ல என்னை விட்டுடு, நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டேன். அது சரி, இவ்வளவு அழகா நீ பேசுறியே, என்ன இப்படி அழகா பேசுறதுக்கு காரணம் என்ன? அது சொல்லித்து, போன ஜென்மால நான் கூட உன்ன மாதிரி ஒரு ரிஷியா தான் இருந்தேன், எனக்கு சஹசிரபாத் அப்படின்னு பேரு. நானும் என் ஃப்ரெண்டு ககமகான ஒரு ஃப்ரெண்டு, நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்போடு இருந்தோம். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு விசேஷமா அக்னிஹோத்திரம் பண்ணி தியானம் பண்ணிட்டு இருந்தான். நான் வேணும்ட்டு அவனை பயமுறுத்தணுன்றதுக்கோசரம் தர்ப்பத்துல பாம்பு மாதிரி சுத்தி திடீர்னு அவன் மேல போட்டு ஐயோ பாம்பு வருது பாம்பு வருது பாம்பு வருதுன்னு குதிச்சேன். அவன் பயந்து நடுங்கினான். அக்னிஹோத்திரம் கெட்டு போச்சு. கை கால அசைச்சு அப்படி தடால் எகிரி குச்சா இடம் யாக குண்டத்துல போய் எல்லாம் உழுந்துது, ஜலம் கொட்டித்தா யாக குண்டத்துல, அக்னிஹோத்திரம் கெட்டு போயிடுச்சு. வைதிக கர்மா பண்ணும் பொழுது வேடிக்கை பண்ணலாமோ? வேடிக்கை பண்றது வேடிக்கை பண்ணலாம். வைதிக கர்மா நல்லா ஸ்ரத்தையோட பண்ணிட்டு இருக்குச்சு, அந்த சமயத்துல வேடிக்கை விசாரம்னா சரியில்லையோ இல்லையோ, கோபம் வந்துடு அவருக்கு. போடா பாம்பை காமிச்சு என்னை ஏமாத்தினியோ இல்லையோ, இந்த மாதிரி. அது தர்ப்பம் தான், பாம்பு இல்ல. அதுக்கு வீரியம் உண்டா? கிடையாது. கடிக்குமா? கிடையாது. அதனால ஏதாவது ஆபத்து உண்டா? கிடையாது. அந்த மாதிரி எந்த வீரியமும் இல்லாம தண்ணி பாம்பா நீ போக வேண்டியது சாபம் கொடுத்துட்டு ஒரு ஃப்ரெண்டுக்கு. சகசிரபாத்துன்றதான அந்த மகரிஷிக்கு ககமகான்றவருடைய ஃப்ரெண்டு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த சாபம் வாங்கின சகசிரபாத் யாரு? துண்டுமம். இதான் இந்த தண்ணி பாம்பு, நான் தான் அது. ஐயோ ஃப்ரெண்டு நான் தப்பா பண்ணிட்டேன், சாரி, நீ ரொம்ப சீரியஸா இருந்திருக்க போல இருக்கு, நான் சீரியஸா அதை நினைச்சுக்கல, நான் ரொம்ப ஜோக்கா தான் பண்ண, வேடிக்கை பண்ண, வேடிக்கை பண்ண நான் ஜோக்கா பண்ண, நான் சொன்ன சொன்னதுதான், வார்த்தை வார்த்தை தான், சாபம் சாபம் தான், அதை மாற்ற முடியாது. இதுக்கு ஏதாவது விமோச்சனம் உண்டா? உண்டு. என்ன விமோச்சனம்? பிருகு மகரிஷியினுடைய வம்சத்தில் பிறந்த ருரு என்பவர் உன்னை அடிக்க வருவர். அவர் வரும் பொழுது உன்னுடைய இந்த பிளாஷ்பேக் கதையை சொன்னையானால் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்படும். எப்படி ஜனமேஜயருடைய சர்ப்பயாகத்தில் சர்ப்பங்கள் காப்பாற்றப்பட்டனவோ அது போன்று நீ காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு ஒண்ணு. அந்த டுண்டுபத்தை பார்த்து ருரு ரொம்ப சந்தோஷம்னா பார்த்துட்டே இருக்கச்சே அவன் சகசிர பாத்திர மகரிஷி ஆயிட்டான். மறுபடியும் மகரிஷி ஆயிட்டான். மகரிஷி ஆன உடனே அந்த கதையை சொல்லுங்களேன், அந்த கதையை சொல்லுங்கன்னார். தன் கதையை சொல்லிட்டாரா? ஆயிடுத்து. பிளாஷ்பேக் முடிஞ்சு கொடுத்தா முடிஞ்சு கொடுத்து. ஆனா அவர் என்ன சொன்னார்? ஜனமேஜயன் பண்ற யாகம் அப்படின்னாரு இல்லையோ, அது என்னது அது என்னதுன்னு அவருக்கும். அவர் சொல்லிட்டே இருக்கச்சே, ருரு கேட்டுட்டே இருக்கச்சே சகசிரபாத் மறைஞ்சு போயிட்டார். என்ன சுவாமி 8:10 தானே ஆறுது, 8:30க்கு மறைஞ்சா ஒரு லாஜிக் இருக்கு, அதுதானே ரகசியத்தை கீப் அப் பண்ண வேண்டிய டைம். அதுக்குள்ள முசுகுனி இவர் மறைஞ்சு போயிட்டாரு. மறைஞ்சு இவர் தேடுறாரு, காடு முழுக்க தேடி தேடி பாக்குறாரு, கிடைக்கல. அதுக்கப்புறம் இவர் தன்னுடைய தகப்பனார் இடத்துல போய் கேட்கிறாரு. அந்த தகப்பனார் அப்புறம் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்க போறார்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.